வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஒரு ஒரு துண்டங்காலா ஒரு சோட்டு பெண்டுங்காலா, ஒரு ஒரு துண்டங்காலா ஒரு சோட்டு பெண்டுங்காலா, ஒரு ஒரு துண்டங்காலா ஒரு சோட்டு பெண்டுங்காலா, ஒரு ஒரு துண்டங்காலா ஒரு சோட்டு பெண்டுங்காலா. வாயே கூறு வாயே கூறு தேடிய மானேனா வாசலில வாங்கி வச்ச தேனே. வாசலில வாங்கி வச்ச மானேனா பிள்ளவாடை இரண்டி தேனே. கத்திரிக்காய் கூட எடுத்து கடை தெருவா போகும்போது, கத்திரிக்காய் கூட எடுத்து கடை தெருவா போகும்போது, கடங்கார அத்தமாவா கடங்கார அத்தமாவா மானே அவா கண்ண கண்ண கண்டூராண்டி தேனே. கடங்கார கடங்கார அத்தமாவா மானே அவா கண்ண கண்ண கண்டூராண்டி தேனே. வெள்ளரிக்காய் கூட எடுத்து போகும்போது, வெள்ளரிக்காய் கூட எடுத்து வீதி வழி போகும்போது, அந்த சீமாயம் பெத்த புள்ள, அந்த சீமாயம் பெத்த புள்ள மானே அவ பெருவாய சப்பூராண்டி தேனே. கோழி கறி சமைச்சிருக்க குமரி பொண்ணா நானே இருக்கேன். கோழிக்கறி வறுத்திருக்க குமரி பொண்ணா நானே இருக்கேன். கோழிக்கறி 10 இளன்னு இந்த தின்ன தூங்கி தெரு போரிக்கு அடிக்கிறாண்டி சாமத்தில. ஆட்டுக்கறி வறுத்து ஆட்டுக்கறி வறுத்திருக்க அரியா பொண்ணா நான் இருக்கேன். ஆட்டுக்கறி வறுத்திருக்க அரியா பொண்ணா நான் இருக்கேன். ஆட்டுக்கறி 10 இளன்னு இந்த தின்னு தூங்கி தெரு போறீங்க புராண்டி சமத்தில.
அவன் வராத இவன் வந்துட்டாதான் நம்ம அண்ணன் அவன் முதல்ல கட்டிக்காரன்
நான்
எல்லாரும் தப்பு எல்லாரும்
ஆமா.
ஏ தம்பி, ராஜா வருவாருன்னு ரோஜா மலர் வாங்கி வச்சேன்.
எப்படி
ராஜா வருவாருன்னு ரோஜா மலர் வாங்கி வச்சேன். ரோஜா மலர் வாங்கி வச்சேன். ராஜா ரோஜா மலர் வருதம்மா. ராஜா ரோஜா மலர் வருதம்மா. மன்னவர் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி
மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மன்னவர் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மன்னவர் மல்லிகைப்பூ வருதம்மா. மன்னவர் மல்லிகைப்பூ வருதம்மா. ராஜா வருவாருன்னு ரோஜா மலர் வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாருன்னு ரோஜா மலர் வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாருன்னு
ரோஜா மலர் வாங்கி வச்சேன்.
ஏம்மா
எத்தே
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
இதுக்கு ஒரு வணக்கம் போடுறி. ரெண்டு வணக்கம்.
இது ஒரு தப்பா ஒரு அம்மா கூப்பிடுறாங்களே, நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோமே.
ஆ ஆமா. ஐயோ இதுல கொஞ்சம் ஏறு ஏறு.
எங்க வீட்டுக்காரரை போக சொன்னேன். எங்க வீட்டுக்காரரை உங்கள்கிட்ட போக சொன்னோமா பணிவிட வேலை செய்யறதுக்கு.
ஆ
நீ அதுக்குள்ள தப்பா நினைச்சுக்காத.
ஆ ஆ ஆ.
வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அம்மா கூப்பிடுறாங்க, ஏதோ காரணமா கூப்பிடுறாங்க, நீ சத்த போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
விஜய் விஜய் விஜய், ஏன் நடந்துட்டு பேச நின்று பேச கரெக்டாக நின்று பேச.
ஏமா உன்ன மாரி உள்ளவங்க ஓடிட்டு பேசுவாங்க.
ஆ ஆமா, நீ ஊரை மேய்ச்ச நடந்தா பேசுவியா?
நான் இந்த மாரி போனேன்னு வச்சுக்கேன், யாருமே என்னை கண்டுக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு.
ஆ ஐயோ.
நான் அதெல்லாம் சொல்லிட்டு ஏன்னா வச்சுக்கேன், நம்ம தாதி அந்த அம்மா பேர் எடுத்துக்காரங்க, நம்ம அசுமுச்ச நோத்த வடிக்கிறதில்ல, காலையில கஞ்சி ஊற்றுருங்க அவங்க.
ஆ ஆ ஆ போடுதா? ஆ
ஏம்மா இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏம்மா நீங்க ஏதோ காரணமாக என்ன அழைச்சீங்க அல்லவா?
விஜய், என்ன என்ன யாருக்கிட்ட?
என்ன வித காரணமோ எனக்கு அறியா சொல்லும் அம்மா.
அம்மா
எனக்கு அறிய சொல்லும் அம்மா.
அந்த
அந்த ஆறவனே பரவாயில்ல.
வீர சொல்லும்
ஆ ஆ ஆ வந்துட்ட.
ஏதோ காரணமா என்ன அழைச்சிங்க, ஓடியாந்தேன், உங்களை பார்த்தேன். இருந்தாலும் என்ன காரணமா?
ஆ என்ன ஆகுதுங்கிற?
ஏன்னா வீட்டுல உலையில அரிசி போட்டேன், முருங்காய் வணக்கினேன்.
ஆ ஆமா. ஆ முருகா வணக்கவா?
ஏம்மா முருங்காயா வணக்கணுமா வணக்கினேன்.
ஆ சரி வணக்கம். ஆ
அப்படியே அப்படியே அவுத்து அவுத்துட்டே வச்சுட்டு வந்துட்டேன்.
அவுத்து அவுத்து வச்சு எதை அவுத்து வச்சு வந்த?
ஏம்மா காய்கறி எல்லாம் அடுப்பு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே வச்சுட்டு வந்தேன் முன்னெல்லாம்.
காய் அவுத்து இதே திருத்தங்கட்ட பையன் மொபல அப்படி அப்படியே வச்சுன்னு சொல்லு.
அப்படி அப்படியே.
அவுத்துக்கிட்டு அவுத்துட்டு வச்சுன்னு சொல்லாத. ஆ ஆ ஆ
ஏம்மா எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இப்படிலாம் செய்யணுமா இப்படிலாம் செய்யணுமான்னு எனக்கு சொல்லி தெரியல.
ஆ
ஏதோ எனக்கு தெரிஞ்ச உன் வீட்டுக்கு வந்த கூட ஏதோ குனிஞ்சு நிமித்தம் ஒரு வேலை செஞ்சு.
ஆ ஏதோ டவுன் பஸ் மாதிரி ஓடுற, டவுன் பஸ் மாதிரி ஓடி விடுறது இருக்க.
டவுனு பஸ்.
ஆமா, அந்த மகளிர் எல்லாம் ஏறுவாங்களே ஃப்ரீ பஸ், நம்மள ஃப்ரீ பஸ்.
அப்புறம் நீ மட்டும் என்ன இல்லை ஏறுற, நான் மட்டும் எதுல ஏறுறேன்?
ஏண்டி ஏண்டி நாங்கள் கணம் வருது
நீனே அதுலதான் ஏறுற, நானும் அதுதான் ஏறுறேன்.
நாங்கள் பெரிய பணக்காரங்க. நாங்கள் யாரை போனாலும் என்ன சொன்னாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
இப்படிலாம் ஆட்டினவங்க எல்லாம் எப்படி எப்படியோ போயிட்டாங்க.
ஆமா.
ஏமா நானும் ஒன்னாட்ட பொண்ணுமா இந்த மாரி இப்படித்தான் முதல்ல இருந்தா இந்த அண்ணன் 12 வேலை இருந்த கோலத்துல இருந்தேன்.
ஆ சரி வாடிய. ஆ இங்க வாடி வாடிய. எட்டே இங்க வந்திய.
ஓ
அம்மா ஆட்டி காமிக்கிறாங்களே, ஒன்ட்ட இருக்கா?
இங்க வா.
என்னிட்டா ஏலே
நீ வேணா ஆட்டி காமி.
அப்படி மேல அதை வந்தீங்களா வந்த. ஆ இங்க வா, இங்க வா தங்கம்.
முந்திரி பையன் முந்திரி பையன், இது செக்க சேவுந்த பையன், இது தேனா தங்கி நிற்கும் பையன், இது எல்லோரும் வாங்கும் பையன், இது இலை வளர்ந்த பையன் பணத்தை எடுக்கிட்டா கொட்டையா திருவி விட்டா.
எந்த கொட்டை?
ஏண்டா மத்தலக்காரா, நீ பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு அடிக்கிற.
எந்த கொட்டடி?
காலையில உன் புடுக்கு தண்ணி வச்சு நீங்க புடுதாங்க தெரியல. அதனால கொட்டை திருவிட்டா பத்து எடுக்கிட்டால.
உன்னை கொட்டையை திருவுறதுக்கு அங்க இருந்து உன்னை
ஏண்டா கொட்டைன்னா என்னன்னு மேல மஞ்சளா இருக்கும், மேல கொட்டையா இருக்கும். முந்திரி பயத்தை கொட்டை திருவி எடுத்துட்டு பயத்தை விட்டான்னா இது ஒரு தப்போடா.
அப்படி தெளிவா சொல்றே, விருந்தாளி பிறந்தவள. சரி அம்மா இருக்கட்டும், அதை விடு, அதை விடு, இதை புடி, இதுல புடி, இங்க புடி.
அம்மா சரி அதெல்லாம் போகட்டும். அதுல விடு, அதுல விடு. சே ஏமா ஏமா அதுல விடு.
நான் கதைக்கு வான்னு சொன்னேன்.
ஏமா தப்பு தப்பா பேசுற?
தப்பாடி தப்பாடி இல்லம்மா, இங்க பாரு,
ஒரு ராஜா நீங்க இந்த மாதிரி பேசலாம், நான் சொல்லிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வருது. ஏன் அதை அடக்க சொன்னாதான் இதான் சொல்லையா அரைச்ச ஏன் மனுஷனா
இங்க வாடி அம்மா. ஏய் இது தக்காந்தரா, உன்னை பார்த்துட்டு நீ எப்ப வருவ அந்த ஓட்டு உள்ள போய் பாத்துருக்காரு அவரு.
ஓடி விட்டுக்காரா என் பேர்ல எழுதி வைக்கிறியா?
ஆமா.
நெசமாலும் தான்.
முத்தம் விடுறா, முத்தம் விடுறே. சரி வா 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 அப்படியா.
இரு இரு குடிகார பையனை கட்டிட்டு நிமித்த போறதோட அவரை கட்டிட்டு நிமித்த போனாலும் நஞ்ச கிஞ்ச ஓட்டுவாரு.
ஆ
என் பல்லு பட்டு விட்டு விடியா காலத்து முட்டை அவன் மோரே போறான். ஏம்மா இருந்தாலும் இருக்கட்டும், ஏதோ காரணமா அழுத்தீங்களே, என்ன வித காரணம் எதுக்கு அழிச்சிங்கம்மா சொல்லுங்கம்மா.
ஆ இருக்கட்டும், அழுத்தீங்க. ஆமா எம்மா, நீ அந்த பக்கத்துல அரண்மனையில இருந்த வேலை செஞ்சிருந்த, உன்னை ஏன் இங்க கூப்பிட்டேன்னு என்ன கேட்கற.
ஆமா நான் அந்த இடத்துல ஆமா ஆமா
என்ன யாரு கூட தெரியுமா? அதுக்குதான் ஒரு துணை கூப்பிட்டேன்.
சரிம்மா.
ஆசையுள்ள எந்த மன்னர் பாசமா என்னை அழைக்க, ஆசையுள்ள எந்த மன்னர் பாசமா என்னை அழைக்க.
ஆசை உள்ள அதுவே ஒரு அஞ்சலை.
அந்த வீர காரணத்தை அருமையாலோ நான் அறிய, அந்த வீர காரணத்தை அருமையாலோ நான் அறிய, அருமையாலோ நான் அறிய. சரி அம்மா.
நீ இருமா இருமா இருமா, நீ ஆடு ஆடு பார்த்துட்டு சொல்ல சுருக்கிறாங்கப்பா.
என்ன பார்த்து சிரிக்கல, உன்னை பார்த்தா சிரிக்கிறாங்க. லோனு மாடு மாதிரி நிக்கிற பாரு, லோனு மாடு மாதிரி.
நெசமா என்ன பார்த்தா சிரிச்சியா?
ஐயோ எட்டு அம்மா போய் காட்டாதடி, அந்த பொருளை பயந்து போவான்.
நெசமா நெசமா என்ன பார்த்தா சிரிச்சீங்களோ அவங்க நான்
ஐயோ உன் மேல ஆய்வு ஒழிவுது வாடி.
அது என்ன சொல்லுது? என் மருமக மாரி இருக்கேன் உன்ன சொல்லுது.
அப்படித்தான் இருக்கட்டும். என்ன என் பதியாக மன்னவர்
ஏன்டி ஆகலன்னு ஓடுறீங்க? ஏன்டி இங்க படிக்காத இல்லது ஆசை போடுது அதுக்குள்ள ஆடி போடுங்க யாரும் வார்த்தை இல்லது தக்காளத்துல. சரி சரிப்பா.
அப்படி அரண்மனையில் வேலை செஞ்ச என் பதியாக மன்னவர் கூப்பிட்டாரு.
ஆ என்னது?
நான் தனியா போனா தனியா போய் பழக்கம் இல்லையில எப்போ.
ஆமா எம்மா, நீ தனியா போனீன்னா திட்டு விட்டு பாடுற ரோட்டு மேல போனீன்னா அங்க ஏம்மா உன் ஆம்பளை என்ன வேலை இருக்கிற மாதிரி இருக்கிறது?
அடி சக்கத்தை அங்கே பேசு, அங்கே பேசு, படி அங்கே பேசுது. ஆ ஆ ஆ ஆ
நீ திட்டு விட்டு பாடுற மேல ரோட்டு மேல போனீன்னா உன்னை பார்த்துட்டு போற ராரி பஸ் பூரா அப்படியே பிரேக்கு மேல காலை வைக்கிறவன் பூரா எடுக்க மாட்டான்.
ஆ ஏன் ஏன் ஒன்னாட்ட திறந்து போட்டு போறேன் என்ன டவுன் பஸ் மாதிரி?
ஏன் அம்மா ஏவா இருக்கு? நான் எவ்வளோ அடக்க சொல்றேன்.
ஐயோ உன் மேலே ஆயு ஒழுது சக்காத்தியார ரொம்ப ஆட்டாத.
ஏன் என் மாமா என்னதே எடுக்கிறான் பாரு.
கொஞ்சம் ஆடி மாப்பிள்ள இவன் லவ் பண்றான் உன்ன.
ஐயா அப்பா அப்படியே மாமா
டேய் இங்க பாரு, இவன் லவ் பண்றான் உன்ன அங்க பாரு. ஐயோ ஐயோ உன்ன பாரு, அங்க பாரு.
ஏழு ஏழு
ஸ்டாண்டு ஸ்டாண்டு
ஏழு
அப்படி மச்சான் இப்படியே இது அனுபவிச்சுக்க.
ஏய், நீ தான் கேமரா எடுக்கிறியா?
அவன் தான்
என்னதேவா அவள்து பார்த்து எடுக்கிறியா? ஐயோ போச்சு. ஆ சரிம்மா.
அடி அம்மா, என் பதியாக மன்னர் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த காமதேனுக்கும் கற்பக விருட்சத்திற்கும்
ஆ காமதேனுக்கும் கற்பக விச்சத்திற்கும்
ஆலமரம் போல் தழைத்து ஓங்கிய
ஆலமரம்போ தைத்து ஓங்கிய.
அது அங்கே உளறி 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 பெத்தா நல்லா
ஏமா நான் பொறுமையா சொல்றேன், நீ கரகரன்னு போற.
ஆ
என் வாய் திக்கு வாயி, அதனால அப்படி சொல்றான்.
ஆ ஆ
உனக்கு அப்படி வரும் மாரின்னா வந்துட்டு போகுது.
ஆ ஆ ஆ சரிம்பா.
அது ஏன் என்ன பார்த்து பயப்பட மாட்டேற? ஆ டைம் தோக்கி.
ஆலமரம் போல் தழைத்து ஓங்கிய இப்போ சபை நாடி வந்தனே.
ஆமா ஆ ஆமா ஆமா.
நான் யார்? எந்நாட்டு கரசி, யாருடைய மனைவி, ஏதாவது பேர் வந்து?
ஏம்மா இருந்தாலும் உங்க வீட்டில் பணிவிட வேலை செய்யக்கூடிய தாதி நான்.
ஆ ஆ ஆ ஆ
உன்னை தலையில் அடிச்ச மாரி உங்க பேரை நான் சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடியா சொல்றேன்.
நான் சொன்னேன்னா உங்களுக்கு மரியாதை இல்லாத போடும். அதனால உங்க வாயினாலே நீங்களே எடுத்து விடுமா, எடுத்து விடு, உனக்கு எடுத்து விடு.
அம்மா சோதி மதிவதனி மதற்கரசியான மதற்கரசியான சற்குணாவதி வந்தேன் தாதிகள் சூழ சற்குணாவதி வந்தேன் வந்தேன் சற்குணாவதி வடிவுதறியை போல வந்தேன் சற்குணாவதி வடிவுதறியை போல வடிவுதறியை போல வாசன பரிமள
வாசன பரிமள வாடைகள் வீச நேசமத்தாதிகள் பாடுவோம்.
ஏ மத்தலக்காரா, என்னத பார்த்தா அம்மா திமிரில் பேசுறான் பாரு.
அவன் அப்படிதான் பேசுவான்.
கத்திரிக்காய் கைங்கால் முளைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு எம்மா பேசி பேசிட்டு பாரு.
அப்படி இல்லையம்மா. ஏம்மா
காலையில் அந்த நக்க முத்தாங்க என்னதை ஊற்றி கொடுக்கும் போது தான் தெரியும்.
அந்த பையன் அம்மா வளர்த்தியா இருக்கு, நீ என்ன குள்ளமா கிடக்குற?
நானா வளர்ச்சி வளர்ச்சியா
அந்த பையன் அம்மா வளர்த்தியா இருக்கு.
எட்டி வச்சுன்னா 3 இடத்துல போய் வீர மாதிரி இருக்கேன். அவங்க போய் வளர்த்தாங்க. நான் ஏம்மா இருந்தாலும் எப்படிதான் இருந்தாலும்மா இந்த ஊர் ஜனம் பூரா உங்களை தான்
ஆ உனக்கு கொடுக்கலங்கிறாங்களா?
என்ன பிடிக்கல.
பிடிக்கலன்னு சொல்றீங்க சக்கரத்தியா? பிடிக்கல.
எப்படியா போ.
வாயில வரல, அதை விட்டுருக்குற.
ஆமா
அப்படி இருந்தாலும் ஏன் அவங்க ரெண்டு போற?
காலை கூட நீ வேற.
காலியார.
வா வா.
ஆ சொல்லுமா.
மாமா மயங்கி போவாரு.
அப்பா
ஏன் 100 ரூபா பணம் கொடுத்தாரு பாக்குறியா?
100 ரூபா காசு கொடுத்து போயாங்க.
அவரு எங்க கொடுத்தாரு? அங்க கொடுத்தாரு. இங்க வா. எங்க அங்க போனா ஒன்னாவது அங்க ஐந்து குத்தி இருக்கு, வந்துரு, இங்க வந்துரு.
எங்க? இருந்தா சொல்லுமா.
அடியம்மா தாதியம்மா, குந்தலாபுரி தேசத்தை தகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய என் பதியாகிய மன்னவர் இருக்காரு.
ஆ ஆமா சரிதான். ஆ
சாந்த
ஆமா சாந்தசீலன்.
சாந்தசீல மகாராஜன் அழைத்திருக்கிறார்.
ஆமா
என் பதியாகிய மன்னர் வந்திருக்காரு, பார்த்துடியம்மா.
பார்த்துட்டு வரணும்.
ஆமாண்டியம்மா.
ஏமா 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 உங்க பதியாக மன்னவர் சாந்த சீலனை நான் ஓடி நான் பார்த்துட்டு வரணும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ போய் ஆ உன்னை போய் இல்ல இதுக்கான போய் வந்து ஐத்தில சொல்ல உடனே போய் என் பதியாமன் இருக்கிறார் பார்த்து வருவாய்.
நான் போய் பார்க்கணும். ஐயா நம்மளுக்கு அப்படியே பாரு மூஞ்ச அப்படியே இருக்குது.
ஐயா
ஐயா மகாராஜா சொல்லுமா. நான் அழகான பொண்ணுதான், கண்ணுதான்,
வருவா.
வருவாமா.
என்கிட்ட இருப்பதெல்லாம்.